Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்தாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் என்ன விதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்களுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்களும் எப்படி இருக்குது உங்களுடைய ராசிக்கு அப்படிங்கிறதையும் விரிவாக பார்க்குறோம். தொடர்ச்சியாக பாருங்கள். இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். கடகராசி, காலபுருஷனின் நான்காவது ராசி கடகராசி. கடகராசியை பொறுத்த வகையில் இந்த டிசம்பர் மாதத்தின் பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். கிரக நிலைகள் என்ன மாதிரி மாற்றத்துக்கு உட்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியிலேயே பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு வக்ரகதியில் இருக்கிறார். அடுத்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல ராசிக்கு நான்காம் இடத்துல புதன், ஐந்தாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மூன்று கிரகங்களின் அமைப்போடு இருக்குது. அடுத்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடத்துல சனி பகவான். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோடு இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. அப்ப எந்தெந்த விஷயமெல்லாம் நல்லா இருக்கு, இதெல்லாம் சரியா இல்லை அப்படின்னு பார்க்கல, ராசியிலே குரு பகவான் வக்ரவம் பெற்று இருக்கிறது அப்படிங்கிறது ராசிக்கு உங்கள் ராசிக்கு குரு பகவான் அப்படிங்கிறவர் பாக்கியாதிபதி தான். குரு இருக்கிறது, உச்சபலம் பெற்று இருக்கிறது நல்லது. புகழ், கௌரவம், அந்தஸ்து, அதே போல எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறது, பெரும்பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களை வந்து சேரும். அதற்கான முயற்சிகள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா வந்து சேரும். ஆமாம், வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு. ஒரு பதவி சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அடுத்து எதில் கவனமாக இருக்கணும்னு பார்க்கையில குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கேது பகவான் குடும்பத்தில் வந்து உட்கார்ந்துட்டார். அப்போ என்னென்னா வீண் வாக்குவாதங்கள், பார்ட்னர்ஷிப்பிட்ட வீண் வாக்குவாதம் வச்சுக்கப்படாது. அதே போல் தேவையில்லாத விஷயங்களை, பழைய விஷயங்களை பேசி புது பிரச்சனைகளை உருவாக்கிக்கப்படாது. ஆமாம், கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கொடுக்குது. அடுத்து புதிய வீடு, வண்டி, வாகனங்களை வாங்கணும் அப்படின்னா அதற்கான அமைப்பு நல்லா இருக்குது. கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் இருக்குது. புதுசாக இடம் வாங்கணும்னு திட்டமிட்டீங்க அப்படின்னா உங்களோட பேப்பர் டாக்குமெண்டேஷன்ஸ் விஷயங்களை சரியாக ப்ராப்பராக செக் பண்ணிக்கிட்டு இடம் வாங்குங்க. அடுத்து ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா ரியல் எஸ்டேட்டு, இடம், பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க எல்லாருக்குமே நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையை உருவாக்கி கொடுக்குது.
அதே நேரத்தில் பாருங்கள், சனி பகவான் பாக்கியஸ்தான அமைப்பில் குலதெய்வ அருள், அதே நேரத்தில் பூர்வீக அமைப்புகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய தன்மையை கொடுக்குது. அப்பா வகை உறவுகள், அப்பா சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். அதே போல் சூரியனோட அமைப்பு உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னா வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப சூப்பராக வருது. அதாவது அரசு சார்ந்த அரசு காரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். அதே போல் வருமானம் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டம் வருமானம் அப்படிங்கிறது உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது. சுக்கிர பகவான் செவ்வாய் பகவானோடு சேர்ந்து இருக்கிற இந்த காலகட்டத்தில் இடம், வீடு, பூமி, சொத்து, வண்டி, வாகனம், அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை உருவாக்குறது, ஆமாம் புது ஒப்பந்தங்கள் செய்கிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்பு நல்லா இருக்குது, ஒரு யோகமான திசை நடக்குது, புத்தியை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சாதிச்சிருவீங்க. அல்லது தசாபுத்தி அமைப்பு சரியில்லை, ஒரு யோகமான திசை இல்லை, புத்தி இல்லை, அதே நேரத்தில் யோக அமைப்புகள் செயல்படலை அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது சரியாக இருக்கும். எட்டாம் இடத்துல இருக்க ராகு பகவான் வெளிநாடு வெளியூர் பயணம் சார்ந்த விஷயங்கள், வெளி மாநில தொடர்பு, மற்றவர்களோட பழக்க வழக்கங்கள், வேற்றுமொழி பேசுபவர்களோட தொடர்புகள் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை கொடுக்குறாங்க. அப்போ வெளிநாடு யோகங்கிறதும் ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், வெளியூர் முயற்சிகள் கை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த காலகட்டத்தில் கை கொடுக்கும், கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்குது. ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பை தரும் வகையில் அமைஞ்சிருக்குது. அதனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான விஷயங்களில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் போய்கிட்டு இருக்குது, என்ன நடக்கும், அதே நேரத்தில் எதுக்கு சாதகமாக இருக்குது, பாதகமாக இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விவரம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். உங்களுடைய ஜாதகம் தொடர்பான அனைத்து தகவல்களும் நீங்கள் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவான ஒரு பர்சனல் கன்சல்டேஷனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.